அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, பாவமும் இல்லை சாபமும் இல்லை. யாருக்கென்றால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மாத்திரம். அவரை ஏற்றுக்கொண்ட நம்ம சொந்த இரட்சகராக யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு பாவமும் இல்லை சாபமும் இல்லை. இதை நம்ம முழுவதுமாக உள்ளான மனசில் நம்ம முழுமையாக விசுவாசத்தில் வைத்துக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதோ ஒரு காரியத்தை நம்ம சிறு வயதில் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்ம ஏதோ ஒரு காரியம் செய்யப்பட்டிருப்போம், நம்மளை அறியாமலும் இருக்கும். ஆனால் அந்த எண்ணங்கள் என்ன ஆகும்னா, ஒரு குற்றமாகவே நம்ம மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குற்றமாக நாம் செய்த காரியங்கள் நாம் ஒருவரிடத்திலும் அதை நாம் சொல்ல மாட்டோம். ஏனென்றால் அது அவமானமாகவும் இருக்கும். நம்மை குறித்து மிகவும் மட்டமாக எண்ணி விடுவார்கள் என்ற ஒரே காரியத்தில் ஒருவரிடத்திலும் நம்ம அதை சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த குற்றமான இந்த காரியம் நம்மை என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்ற பின்னாடியும், நான் எதற்கு இதை சொல்றேன்னா, உள்ளான மனசில் இதை வைத்துக்கொள்ளுங்கன்னு எதுக்கு சொன்னேன்னா, விசுவாசிக்கிறதுக்கு இந்த காரியம் நமக்கு பாவம் சாபம் எல்லாவற்றையும் இருந்து அவர் நீக்கிட்டார். எப்பொழுது கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ அந்த நிமிடமே நம்முடைய எல்லா காரியமும் நம்மை விட்டு விலகி போயிட்டு, ஆனாலும் இந்த பழைய இந்த பாவமான செயல், குற்ற உணர்வு இருக்கு பாருங்க, இந்த குற்ற உணர்வு நம்மளை என்ன செய்யும் என்றால், நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் இது மூன்றையும் செயலிழக்க செய்யும். முதலாவது பார்த்தீங்கன்னா, எப்படி அது வேலையை ஆவி ஆத்மா சரீரத்துடைய காரியத்தில் எப்படி அது செயல்படாமல் செய்யுதுன்னா, இந்த எண்ணம் வரும்போது நீங்கள் ஜெபம் பண்ணும்போது தான் கரெக்டாக அந்த குற்ற உணர்வு உங்களுக்கு தோணும். நீ எவ்வளோ பெரிய ஒரு பாவத்தை செய்துட்டு இன்றைக்கி ஆண்டவரோட பேசிக்கிட்டு இருக்கான்னு அடுத்த நிமிஷமே நம்ம ஜெபங்களை கட்டாகிற அளவுக்கு குற்ற உணர்வு வந்துடும். நாம் வேதம் படிக்கும்போதும் சரி, சரியாக அந்த நேரத்தில் தான் அந்த குற்ற உணர்வு மேலோங்கி வரும். அப்பொழுதும் அந்த வேதத்திலேருந்து நம்ம படிக்க முடியாத அளவுக்கு மூடி வச்சிருவோம்.
அதே மாதிரி நாம் வேதத்தை குறித்து யாரோடு நம்ம பேசும்போதோ அவங்க நம்மளுடைய காரியங்கள் குறித்து நன்கு அறிந்திருப்பார்கள். நல்ல ஒரு விசுவாசி, நல்ல வேதம் அறிந்தவர், நம்ம அதை குறித்தே நம்ம பேசும்போது அந்த நிமிடம் இந்த குற்ற உணர்வு நம்மளை மேலே கொண்டு வரும். அப்பொழுதும் சரி, நம்ம மேற்கொண்டும் அவர்களோட சத்தியத்தை குறித்து பேசாத அளவுக்கு இதுவும் அடிபட்டு போவோம். ஆவி, ஆத்மா, சரீரம் இது இதோடு போகாது. இந்த குற்ற உணர்வு என்ன செய்யும் என்றால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை மேற்கொண்டு ஒரு கட்டம் வரும்போது நம்முடைய ஆத்மா சோர்வடையும். இந்த ஆத்மா சோர்வடையும் போது நம்மளோட அன்பு காட்டுறவங்க கேட்பாங்க, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறாங்கன்னா? ஒன்றும் இல்லை, ஏன்னா இதை சொல்லவே மாட்டோம். முதலாவது ஆத்மா சோர்வடையும். எதை செய்வதற்கும் நமக்கு ஈடுபாடு வராத அளவிற்கு ஆவி இருக்கு இல்லையா, இந்த ஆவி தான் சகலத்தையும் செயல்படுத்துவது. இந்த சோர்வினால் நம்ம எதையும் செய்ய முடியாத அளவிற்கு நமக்கு ஒரு தயக்கம் வந்துடும். மூன்றாவது, சரீரம் சோர்வடைய செய்து படுக்க வைக்கும். நாளுக்கு நாள் ஆகும்போது நம்முடைய உடம்பு மெலிந்து கொண்டே போகும். ஆனால் பசி எடுக்காது, தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது. இது எல்லாமே இருக்கும்போது கடைசியில் ரொம்பவும் முடியாமல் இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் கொண்டு போவாங்க. எல்லா டெஸ்ட் எடுப்பாங்க. இவருக்கு எந்த குறையுமே கிடையாது, நல்ல கண்டிஷனாக தான் இருக்கிறாரு. ஆனால் அவர் மனசில் ஏதோ வச்சிருக்கிறாரு, இது தான் அதோட ரிசல்ட்டு. இது எந்த எக்ஸ்ரே எடுத்தாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு வியாதி தான் குற்ற உணர்வு. அதனால் தயவு செய்து இந்த மாதிரி என்ன குற்ற உணர்வு வந்திருந்தாலும் சரி, என்ன குற்ற உணர்வு வந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் நாம் நம்மை நாமே நிதானித்தோம் என்றால், நாம் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி தெரிந்திருந்தும் அநேக பாவங்களை நாம் செய்தோம். தெரியும் இது பாவம் என்று தெரிந்தும் நாம் செய்தோம். ஆனால் நம் தேவன் அவர் நம்மை தெரிந்து கொண்டார். அவர் தெரிந்து கொள்ளும்போது அவருடைய அன்பு மட்டும்தான் வெளிப்பட்டது. ஏனென்றால் நம்மோட பாவமான செயல்கள் மிகுதி ஆவதனால் அவர் இரக்கத்தின் மூலமாக அந்த பாவத்தை அவர் காணவே கிடையாது. எல்லாவற்றிலிருந்தும் அவரே அதை மறைத்து தான் நம்மளை எடுத்தார். அவர் அதை நினைவில் கொள்ளவே கிடையாது. நீ பாவி என்று ஒருவனையும் அவர் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கல. ஏன்னா அவர் இரக்கத்தின் தேவன், அன்பின் தேவன், நம்மளை அழைத்தார். அதன்படி நம்ம வந்த பின்னாடி நமக்குள்ள எந்த பாவமும் இல்லை. அன்னைக்கு தெரிந்து செய்த பாவம் நாம் ரட்சிக்கப்பட்ட பின்னாடி ஏதாவது ஒரு சின்ன ஒரு காரியம் நமக்கு தோணும். அந்த காரியம் நமக்கு மனசில் பட்ட அடடா தப்பு பண்ணிட்டோமே, இந்த மாதிரி செய்திருக்கக்கூடாது அப்படி அந்த எண்ணம் வருதை பாருங்கள். அந்த நிமிஷமே அது மன்னிக்கப்பட்டுருச்சு. அதனால் இந்த குற்ற உணர்வு மட்டும் எப்படிப்பட்ட குற்ற உணர்வாக இருந்தாலும் சரி, அதை மனசுலேருந்து தூக்கி போட்டுருங்க. ஏன்னா நம் சர்வ வல்ல தேவனே அதை பாவமாக எண்ணாமல் அதை மன்னிப்பின் மூலமாக அவரே நீக்கி போட்டார். நாம் இந்த குற்ற உணர்வை கொண்டு வருகிறதென்றால் இதே இந்த உலகத்துக்குரிய காரியம். எப்பொழுது ஒரு மனுஷனை குற்றப்படுத்தி கொண்டே இருப்பது இது உலகத்துக்குரிய காரியம். அதனால் இது போல் இந்த எண்ணங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒன்று மனசில் இருந்ததுன்னா அதை பற்றி கவலையே படாதீங்க. ஏன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்த கள்ளன், அவர் செய்த பாவங்கள் அநேகம். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடையும் போது அவரோடு சிலுவையில் அறையப்பட்ட அந்த கள்ளன் அவர் செய்த காரியத்திற்கு வேண்டி அவரே ஏற்றுக்கொள்கிறார், நான் செய்த பாவத்திற்காக சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், ஆனால் இவர் எதுவுமே செய்யவில்லை என்று. ஆனாலும் அவர் ஏற்றுக்கொண்டாலும் கடைசி நொடியில் அவருடைய ஒரே ஒரு சின்ன ஒரு வார்த்தை தான், உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும், அவ்வளோதான். அந்த நிமிஷமே நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அவரை நீதிகரித்தாரா, அவரை மன்னித்தாரா? அந்த ஒரு எண்ணம் மட்டும் இந்த குற்ற உணர்வு இருக்கிற நமக்கு எத்தனையோ பேருக்கு அந்த ஒரு நிமிஷம் மட்டும் நினைங்க. நீங்கள் தான் அதை குற்றமாக நினைக்கிறீங்க. தேவன் அதை எப்போவுமே அதை இன்ன வரைக்கும் தேவன் அதை காணவே கிடையாது. ஆனால் அந்த குற்ற உணர்வு வரும்போதெல்லாம் சரி, என் கிறிஸ்து எனக்குள்ளே தான் இருக்கிறார், இந்த ஒன்றை மட்டும் வைங்க, மற்ற எல்லாத்தையும் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்ற வார்த்தையின்படி நம் பரிசுத்த ஆவியானவர் அதை காத்துக்கொள்வார், அதன்படியே நடத்துவார். இந்த காரியத்தின் மூலம் ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.